Femi 9 sanitary நாப்கினுக்கு ஏன் மாற வேண்டும்? நம்மளோட பிராண்ட் வந்து ஃபெமி 9. இதில் இருக்கக்கூடிய 320 mm தான் நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு லீடிங் பிராண்ட். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நம்ம டெமோ மூலியமாக பார்க்கலாம். இப்போ இது மேலே போர்த்தி இருக்கிற இந்த கவர் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவர். இது நம்ம எடுத்து இதை பிரிப்போம். இதை பிரித்து வெளியில் தான் தூக்கி போடுவோம். இது மண்ணோட மண்ணாக மக்கி போகாது. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இது வந்து பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணுற லேயர். இதை பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணால் இதுவும் பிளாஸ்டிக் தான், காற்றோட்டம் இல்லை. இப்போ இதை இங்கே நம்ம ஸ்டிக் பண்ணியிருக்கிறோம். பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணதாக நினச்சிக்கோங்க. இப்போ இதை பிரித்து இப்படி ஒட்டிட்டு நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஒரு 28 நாள் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற பிளட்டு தான் வந்து வெளியாகும். ஸ்டோர் ஆகக்கூடியதுக்காக தான் நாப்கின் வாங்குகிறோம். துணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். துணியிலேருந்து சானிட்டரி நாப்கினுக்கு மாறிட்டோம். இப்போ சானிட்டரி நாப்கின்லேருந்து நம்ம குவாலிட்டிக்கு மாறுறது தான் இந்த டெமோ. அப்போ வெளியில் வர ரத்தம் மேல் லேயரில் பட்டுக்கிட்டே இருக்கும். இது உறிஞ்சி நல்ல ரத்தம் உறிஞ்சி மேலே இருக்கிற லேயர் வந்து ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இந்த மேல் லேயரும் பிளாஸ்டிக், கீழே ஒட்டியிருக்கிற லேயரும் பிளாஸ்டிக், தூக்கி எறிஞ்ச கவரும் பிளாஸ்டிக். இது மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு பிராண்ட். இது வந்து ஃபெமி 9. இப்போ இது மேல் லேயர் வந்து பிளாஸ்டிக் கிடையாது. நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். இங்கே ஸ்டிக் ஆகிற லேயரும் பிளாஸ்டிக் இல்லை. இது வந்து உங்களுக்கு காற்றோட்டம் இருக்கக்கூடிய லேயரு. ஸ்கின்ல படக்கூடிய லேயரும் ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக இருக்கக்கூடிய சர்ஜிக்கல் காட்டன். இப்போ இதையும் இங்கே நம்ம ஸ்டிக் பண்ணுறோம். இப்போ நம்ம நடக்கிறோம், நம்ம ட்ராவல் பண்ணுறோம், சைக்கிள் ஓட்டுறோம், டூ வீலரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். நிறையா வேலைகள் வந்து பெண்கள், பெண் குழந்தைங்க இன்றைக்கி வந்து 6வது படிக்கிற குழந்தைங்க வந்து பீரியட்ஸ் ஆயிடுறாங்க. அப்போது அவங்களுக்கு உடலும் மனமும் முதிர்ச்சி அடையாமலேயே இந்த பீரியட்ஸ், இந்த மாதவிடாய்ங்கிற ஒரு காலத்துக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். அப்போது அந்த குழந்தைங்களுக்கு இந்த கல்வி யார் சொல்லித்தர்றது? டயாக்சின், குளோரின், ப்ளீச்சிங் இருக்கக்கூடிய நாப்கினுக்கும் ஆர்கானிக் நாப்கினுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, உறிஞ்சிக்கிற தன்மை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நாள் முழுவதும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், காலையில் நம்ம குளிச்சுட்டு யூஸ் பண்ணுறோம், நைட்டு முழுவதும் இல்லை அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அப்படின்னா ஒரு 30லிருந்து 40 ml தான் நமக்கு ஃப்ளோ வரும். நான் என்ன செய்கிறேன்னா 100 ml தண்ணி எடுத்து அப்ளை பண்ணுறேன் ரெண்டுத்துலேயும். இப்போ இதில் வந்து 50 ml இருக்குது. 50 ml தண்ணி எடுத்து நான் மார்க்கெட்டில் இருக்க லீடிங் பிராண்டில் அப்ளை பண்ணுறேன். இந்த ஃப்ளோ வந்து ஒரே டைமில் இப்படி வராது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த தண்ணி 100 ml உறிஞ்சிக்குதா? இப்போ நான் 100 ml apply பண்ணியிருக்கேன். இப்போது இன்னொரு 100 ml நம்மளோட பேட் ஃபெமி 9 100 ml apply பண்ணலாம். ரத்தங்கிறது நமக்கு வந்து வெளியே ஆகும்போது அந்த அளவு நமக்கு தெரியாது.
எந்த டைமுக்கு எப்படி வருது அப்படின்லாம் தெரியாது. இப்போ அடக்கியும் வைக்க முடியாது, அந்த ஃப்ளோவை வந்து நம்மளால் அடக்கி வைக்கவும் முடியாது. இப்போ பாருங்கள், 100 ml ரெண்டு நாப்கின்லேயும் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். எது உறிஞ்சிக்குது, எது லாக் பண்ணிக்குது அப்படிங்கிறத தான் இந்த டெமோ மூலிமா பார்க்க போகிறோம். அடுத்து வந்து என்னென்ன கெமிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ரெண்டுத்துலேயும் 100 100 ml apply பண்ணியாச்சு. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அப்படியே வெளியே இருக்குது, அப்படியே வெளியே வருது. இப்போ இதில் எப்படி நம்மளோட சௌகரியம் இருக்கும், நம்ம எங்கே போய் இடம் தேடுறது, மாற்றுறதுக்கு இடம் தேடணும், யோசிச்சு பாருங்கள். இப்போ இதில் பாருங்கள், ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை, ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லை. இப்போ இதுதானே சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம உடம்பு ப்ரெஷர் ஆகும், இப்படி உட்காருவோம், நடப்போம், எந்திரிப்போம், வேலை செய்கிறோம், எல்லா வேலையும் செய்கிறோம். அப்போ இதில் எவ்வளோ தூரம் அமுத்துனாலும் அந்த மேலே இருக்கிற ஸ்கின் வந்து ட்ரையாகவே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லேயருமே இது மலிவு விலையில், ரா மெட்டீரியலெலாம் வந்து ரொம்ப மலிவு விலையில் வாங்கப்பட்ட ஒரு மெட்டீரியல் தான். இந்த ஃபஸ்ட்டு லேயர் வந்து பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் லேயர் வந்து நமக்கு ரொம்ப பாதிப்பு, ஸ்கின் கேன்சர் எல்லாம் ஏற்படுத்தும். இது வந்து ரசாயனங்கள், பர்ஃப்யூம் இருக்கிற ஒரு லேயர். இது தலைவலி, வாமிட்டிங் சென்ஸு, ஒரு மாதிரி டென்ஷன், இரிட்டேஷனை உண்டாக்குற லேயர். இது வந்து silicone gel, waste cotton. Silicone ஜெல்லும் waste காட்டனும் என்ன பண்ணுன்னா நீர் கட்டி வெள்ளைப்படுதல், ஓவர்ஃப்ளோ, இச்சிங் இரிட்டேஷன், மலட்டுத்தன்மை, கேன்சர் வருவதற்கெல்லாம் இந்த லேயர் தான் காரணம். இதில் இருக்கக்கூடிய ஜெல் வந்து சிலிக்கான் ஜெல், ஓகேங்களா. அடுத்த லேயர் வந்து பிளாஸ்டிக் லேயர். இந்த லேயரை இழுத்தீங்கன்னா அப்படியே ரப்பர் அப்படியே ஒரு ரப்பர் மாதிரி இப்படி இழுத்தா காற்றோட்டமே இருக்காது, ஒரு இப்படி வரும். இப்படி எடுத்து இப்படி ஒட்ட வச்சிட்டோம்னா இந்த ஏரியா முழுவதுமே நமக்கு ஒரு மாதிரி பேர்னிங் சென்ஸ், சின்ன சின்ன கொப்பளங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த லேயர் மக்கி போகாது. இதில் இருக்கிற கம், இந்த கம் வந்து இண்டஸ்ட்ரியல் கம், பேண்டீஸில் ஸ்டிக் ஆகும். ஸ்டிக் ஆனதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிட்டு பேண்டீஸை துவைச்சோம்னா, நம்ம வாஷ் பண்ணால் பேட்ச் மார்க்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகும். பேண்டீஸ் வந்து ரஃப் ஆயிரும் அந்த இடமெல்லாம். அதனாலையும் ஸ்கின் வந்து நமக்கு டேமேஜ் ஆகும். இப்போ இந்த பிளாஸ்டிக் லேயர், இதில் இருக்கக்கூடிய silicone gel, waste cotton, perfume layer, மேலே இருக்கிற பிளாஸ்டிக், இது எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா மண்ணோட மண்ணாக மக்கியும் போகாது. Dioxin, chlorine, bleaching, colouring, perfume எல்லாம் உள்ளே போய் கேன்சரும் வர வச்சிரும். இதுதான் வெளியில் இருக்குது. இதை பற்றின எஜுகேஷன் வந்து பேரண்ட்ஸுக்கும் தெரியாது, குழந்தைங்களுக்கும் தெரியாது, ஆசிரியர்களுக்குமே தெரியாது. நாங்கள் இந்த விழிப்புணர்வை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபெமினயன் இங்கே நாம் ஸ்டிக் பண்ணியிருக்கோம். 100 ml தண்ணி அப்ளை பண்ணோம், ஒரு ட்ராப் கூட வாட்டர் கையில் ஒட்டல. இப்போ இந்த லேயரையும் நம்ம பிரித்து பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு லேயர் வந்து சர்ஜிக்கல் காட்டன்.
உலகத்தரம் வாய்ந்தது அப்படின்னா FDA, ISO, CE சான்றிதழ் இது எல்லாத்துக்குமே நம்மளோட நாப்கினுக்கு இருக்குது. இது எந்த தர சான்றிதழும் இல்லை. இதை பிரிச்சிங்கன்னா அப்படியே துணி மாதிரி தான் பிரியும். இது மேலே ஸ்கின்ல இருக்கும் பொழுது நம்ம பேண்டிஸ் போட்டிருக்க ஃபீல் தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பீரியட்ஸில் நம்ம இருக்கிறோம், ஈரம் இருக்குது அப்படின்ற உணர்வே இருக்காது. அது ஃபஸ்ட்டு லேயர். முக்கியமான லேயர் இந்த லேயர். இது வந்து 5 மருத்துவ குணங்கள் இருக்குது. Anion, infrared, magnetic, nano, chitin. ஆனையானோட வேலை என்னென்னா பாக்டீரியாவை எலிமினேட் பண்ணிடும். ஏன்னா நம்ம ரத்தம் வந்து 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பாக்டீரியாவை உருவாக்கும். ஆனையான் வந்து அதை உருவாக்க விடாது. அப்போ ரொம்ப நேரம் வரைக்கும் நம்ம பேடு வச்சுக்கலாம், உறிஞ்சிக்கவும் செஞ்சுக்குது, ஈரப்பதமும் இல்லை, பாக்டீரியாவும் உருவாகாது, அது மல்டிப்ளையே ஆகாது. ரத்தத்தில் இருக்க பாக்டீரியா வந்து எலிமினேட் ஆகிட்டே இருக்கும். அது ஆனையான் சப்போர்ட் பண்ணும். இன்ஃப்ராரெட் வந்து நம்மளோட ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணும். ஆத்திரம், கோவம், எரிச்சல் இதெல்லாம் வராது, பேலன்ஸாக இருப்போம் இன்ஃப்ராரெட். மேக்னெட்டிக் வந்து ஒரு மாதிரி நமக்கு பீரியட்ஸ் டைமில் ரொம்ப டல்லாக இருப்போம், அது இருக்காது, உற்சாகமாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம். மேக்னெட்டிக் சப்போர்ட் பண்ணும். நானோ என்ன பண்ணும்னா நாளமில்லா சுரபிகள், இப்போ பிறப்புறுப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து ட்ரை ஆக்காது. உள்ளே போனாலும் நிறையா உறுப்புகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு உறுப்புக்குமே கிளான்ஸ் தான் சப்போர்ட் பண்ணும். அது எல்லாமே நமக்கு என்ன இயற்கையாக இருக்குமோ அதை பார்த்துக்கும் நானோ சில்வர். அடுத்து கைட்டின். கைட்டின் நீங்கள் தூக்கி எரிஞ்சாலும் மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். இந்த 5 விதமான மருத்துவ குணங்கள் தான். இது ஒரு துணி மாதிரி தான் இருக்கும், அதே சமயம் இதில் அந்த குணங்கள் இருக்குது. இது வந்து அந்த அஞ்சு விதமான இது. அடுத்து இதில் இருக்கக்கூடிய காட்டன். இந்த காட்டன் வந்து ஃப்ரெஷ் காட்டன், சர்ஜிக்கல் காட்டன். இந்த காட்டன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் கூட வாட்டர் இருக்காது, அப்படியே உள்ளே இருக்கிற ஜெல் தான் லாக் பண்ணிக்கும். இதில் இருக்கக்கூடிய காட்டன் பாருங்களேன், இந்த காட்டன் அப்படி ஒரு கர்ச்சீப் மாதிரி ஒரு துணி மாதிரி இருக்குதுங்களா. இப்போ இதை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கும். இந்த துணி அப்படியே இருக்கும், போட்ட துணி அப்படியே இருக்கும். ஏன்னா இதில் கெமிக்கல் இல்லை. இந்த துணியை எடுத்து இந்த காட்டனை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மெர்ஜாகி ஒரு மாதிரி கெமிக்கல் இருக்கிறதுனால அப்படியே கலங்கிரும். ஆனால் இது அப்படியே இருக்கும். இது ஃப்ரெஷ் காட்டன் அப்படிங்கிறதுனால. அடுத்து இதில் வந்து ஏர்லைடு பேப்பர் வந்து கவர் பண்ணியிருக்காங்க இந்த ஜெல்லில், நமக்கு காற்றோட்டம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. இதை எவ்வளோ லாக் பண்ணிங்கனாலும் இந்த ஜெல் வந்து அப்படியே எவ்வளோ ப்ரெஷர் பண்ணிங்கனாலும் உட்கார்ந்தாலும் ஒரு சொட்டு ஈரம் கூட வெளியே வராது, ஈரப்பதம் இருக்கும், ஒரு சில்னஸ் இருக்கும் கையில். ஆனால் தண்ணி எடுக்கவே முடியாது. நான் இன்னொரு 100 ml போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா கர்ப்பப்பைக்கும் பிறப்பு உறுப்புக்கும் 3 இன்ச்சு தான் கேப்பு. அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம கெமிக்கல் வச்சோம்னா நம்ம ரத்தத்தில் கலந்துரும். இது வந்து கடைசி லேயரு. இதில் வந்து கம் அப்ளை பண்ணியிருக்கோம். அதே சமயம் நம்ம ஸ்கின் மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கின்ல என்ன இருக்குன்னா ரோமங்கள் இருக்குது, அதனால சுவாசம் நடக்குது. இங்கேயும் ட்ராப் ஒரு டாட் டாட்டாக இருக்கும், அதில் சுவாசம் நடக்கும். பேட் ஸ்மெல்லே இருக்காது. நம்ம பீரியட்ஸ் ஆனோன்னா நம்ம மூமெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கையாகவே அந்த காற்றோட்டம் இருக்கும். இப்படி பிரிச்சிங்கன்னா இது பேப்பர் மாதிரி தான் பிரியும். உங்களுக்கு வந்து மண்ணோட மண்ணாக மக்கீரும், காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஒரு லேயர். அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யோசித்து பெண்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான பொருளில் வருது. இது ஆடம்பர பொருள் கிடையாது, அத்தியாவசியமான ஒரு பொருள். நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து கர்ப்பப்பை. கர்ப்பப்பை வந்து ஏன் ரொம்ப முக்கியம்னா இன்னொரு உயிர் ஜனனம் ஆகக்கூடிய ஒரு இடம். அங்கே கொண்டு போய் இதெல்லாம் வைக்க வேண்டாம். அப்போ விலை அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 பேடு நீங்கள் இப்போ அந்த டெமோவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் 4 பேடு எடுக்கிறதுக்கு நம்ம பேடு 1 எடுத்தால் போதும். இப்போது தண்ணியோட அளவு பாருங்கள். தண்ணியோட அளவு நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். இப்போது 4 பேடுங்கிறது மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டு. இப்போ இதனோட ரேட்டு வந்து 12 ரூபா. அப்போ 12 ரூபாய்னா 4 பேடு எவ்வளோங்க? 48 ரூபா. இப்போ 50 ml நான் இங்கே அப்ளை பண்ணுறேன். இன்னொரு 50 ml. இது 50 ml சிரஞ்சி. இப்போ இதில் ஒரு 50. இப்போ மொத்தம் அப்படிங்கிற அளவு ரெண்டு இதுலேயும் சமமாக பார்த்தீங்கன்னா 200 200 ml water இருக்குது. இப்போது 4 பேடு நான் எடுத்திருக்கேன். 1 2 3 4. இதில் 1 தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 4 பேடு மாற்றுற ஒரு சூழலுக்கு நம்மளோட ஃபெமி ஒரே ஒரு பேடு போதும். இந்த 4 பேடோட கெமிக்கலையும் நம்ம உள்வாங்குகிறோம். இதெல்லாம் எவ்வளோ அபாயகரமானது தெரியுமா? சின்ன குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்க வந்து இன்றைக்கி பீரியட்ஸு வந்துடுது. இப்போ இந்த 4 பேடில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கு பூமிக்கும் கெடுதல். அந்த 10 வயசு குழந்தைங்களுக்கு அவங்க பிறப்பு உறுப்பில் யூஸ் பண்ணும் பொழுது இந்த 4 பேடில் இருக்கக்கூடிய டாக்ஸிக், அப்புறம் குளோரின், பர்ஃப்யூம், இந்த கெமிக்கல், இந்த கலரிங், இது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு. பாதிப்பு மட்டும் இல்லாமல் ஏதாவது நல்லது செய்தா அதுவும் இல்லை. இந்த அறியாமையைத்தான், இந்த கல்வியைத்தான் நாங்கள் வந்து எல்லாருக்கும் விளக்கங்கள் கொடுக்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் யாரெல்லாம் பெண் குழந்தைங்க வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இப்போ இந்த 4 பேடையும் நான் தண்ணியில் 200 மில்லி தண்ணியில் அப்ளை பண்ணிட்டேன். இதை நீங்கள் தண்ணியை எப்படி தான் உறிஞ்சிக்குதுன்னு பாருங்கள். மார்க்கெட்டில் ஒரு பேடு வச்சு தான் உங்களுக்கு விளம்பரத்தில் காமிப்பாங்க. இப்போ 200 மில்லி தண்ணியில் நான் 4 பேடு வச்சுருக்கேன். இப்போ இதே 200 மில்லி தண்ணியில் எந்த கெமிக்கலும் இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, நம்மளோட ஃபெமி 9 பேடு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பேடு. அப்போ எங்கே இங்கே விலை அதிகம்? நம்ம தாங்க நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணும். இப்போது நம்ம இதில் ஒரே ஒரு பேடு, இது ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பார்க்கணும், அப்பா பார்க்கணும், அம்மாவும் பார்க்கணும், யூஸ் பண்ணுற குழந்தைங்களும் பார்க்கணும். இப்போ நான் ஒரே ஒரு பேடு தான் போட்டிருக்கேன். இதில் வந்து கெமிக்கல் இல்லை, 5 மருத்துவ குணங்களும் இருக்குது. சௌகரியம், நம்ம எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம், பயப்பட தேவையில்லை. அப்படியே உறிஞ்சிக்கும். 9 லேயருமே காற்றோட்டம் உள்ளது. உங்கள் கண்ணு முன்னாடி எந்த விதமான கட்டிங் எடிட்டிங் இல்லாமல் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், டெமோ பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஒரு 5 பேர் சூட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் வேணாலும். இப்போ இதில் வந்து எத்தனை பேடுங்க? 4 பேடு போட்டோம்ல. தண்ணி பாருங்கள், எடுத்திங்கன்னா தண்ணி வரும், புழிஞ்சாலும் வரும். இப்போ இந்த ஈர உணர்வு அப்படிங்கிறது ட்ரெஸ்ஸில் இருந்ததுன்னா நீங்கள் இப்படி எடுக்கிறீங்க, இப்படி புளியறீங்கன்னா தண்ணி வெளியே வரும். இப்போ 4மே போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் இருக்கிற கெமிக்கல் அதுவும் ஒரு நாளைக்கு 4 மாற்றுனா அதுவும் உள்ளே போகுதா? அடுத்து இது ஒவ்வொரு பேடும் இந்த ஒரு பேடை தூக்கி போட்டிங்கன்னா 5 பிளாஸ்டிக் கவருக்கு சமம். அப்போ 4 தூக்கி போட்டால் 20 பிளாஸ்டிக் கவருக்கு சமம். பூமியையும் கெடுக்கிறோம். அடுத்து நம்மளோட சௌகரியம். இப்படி ஈரம் ஒட்டிகிட்டு இருந்தால் நல்லாயிருக்குமா? யோசிச்சு பாருங்கள். இப்போ இதே வந்து நம்ம ஃபெமி 9 பேட், இது வந்து மேஜிக் கிடையாது. நீங்களே உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பார்க்கலாம். இப்படி எடுத்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணியை பிரித்து எடுக்கவே முடியாது. ட்ராப்பில் நீங்கள் அமுத்துனீங்கன்னா ஜெல்லு தான் வெளியே வரும். இந்தா தண்ணியே இல்லை பாருங்கள். இப்படி அமுத்தி எடுத்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஜெல்லு இதுதான் 4 பேடுக்கு ஒரு பேடு சமம் அப்படிங்கிறது. ஒரு சொட்டு கூட தண்ணி வெளியாக்காது, அப்படியே உறிஞ்சுக்கும். இதில் ஜெல்லு தான் இருக்கும், ஈரமே இருக்காது. அப்போ இங்கே 4 எடுக்கிறதுக்கு இங்கே 1 எடுத்தால் போதும் அப்படின்னா எப்படி விலை அதிகம் ஆகும் யோசிச்சு பாருங்கள். அடுத்து கெமிக்கல் இல்லை, ஆர்கானிக்காக இருக்குது, 5 மருத்துவ குணம் இருக்குது. தூக்கி போட்டால் மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். நம்ம குழந்தைய கர்ப்பப்பையில் 10 மாதம் சுகமாக நம்ம எமோஷ்னல்ஸோடு பெற்றெடுக்கலாம். நம்ம கருமுட்டைக்காக செயற்கை கருத்தரிப்பு மையத்திற்கு போக வேண்டாம். ஆகையால் உலகத்தரம் வாய்ந்த மதிப்பு மிகுந்த இந்த உடலை, கர்ப்பப்பையை பாதுகாப்பதற்கு நம்மளுடைய ஃபெமினயன் சானிட்டரி நாப்கினுக்கு மாறிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.